இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு தச்ச ப்ளவுஸில் ஒரு சூப்பரான டிசைன் ப்ளவுஸ் தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரவுண்ட் நெக்கில் நான் ஏற்கனவே வந்து தச்சு வச்சுருக்கேன். இப்போ எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து இதில் லேஸ் வச்சு நம்ம சூப்பரான ஒரு டிசைன் வந்து ரெடி பண்ண போகிறோம். இப்போ தச்சு கொடுத்துருவோம். கொடுத்த பின்னாடி வந்து சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, இதில் வந்து டிசைன் வச்சு கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த டிசைன் நீங்கள் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா ப்ளவுஸுக்கு நீங்கள் தனியாக வந்து சார்ஜ் வாங்கியிருப்பீங்க. இந்த டிசைனும் நீங்கள் தனியாக வச்சு கொடுக்கும்போது இதுக்கு எக்ஸ்ட்ரா வந்து நம்ம சார்ஜும் வாங்கிக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம தைக்கிறத விட ரெண்டாவது தடவை தைக்கும்போது நம்மளுக்கு சார்ஜ் வந்து எக்ஸ்ட்ரா தான் நம்மளுக்கு வரும். இப்போ நம்ம ரவுண்ட் நெக்கில் வந்து நம்ம தச்சு எடுத்துட்டோம். இப்போ வந்து அடுத்த டிசைன் வந்து இதில் எப்படி போடணும் அப்படின்றத பார்ப்போம். இன்னொரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு ஈஸியான ஒரு டிசைனாக இது வந்து ஒரு ப்ளவுஸ் தைக்க தெரிஞ்சு இல்லை, நார்மல் ப்ளவுஸ் தைக்க தெரிஞ்சிருந்தாவே போதும், இந்த டிசைனை நீங்கள் ஈஸியாக போட்டுடலாம். ஏன்னா அந்த வீடியோ மட்டும் நீங்கள் ஒரு தடவை பார்த்தீங்கன்னா போதும், ஈஸியான முறையில் உங்களாலையும் இதை தைக்க முடியும். ஏன்னா அந்தளவுக்கு வந்து ஈஸியான ஒரு டிசைன் ப்ளவுஸ் இது. இப்போ ரவுண்ட் நெக்கில் சாரிக்கு மேட்சாக நம்ம லேஸ் வாங்கி வச்சு அடிச்சிட்டோம். இப்போ இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நாட்டு இந்த மாதிரி நாட்டு எடுத்துட்டு இந்த மாதிரி இந்த இடத்துல வந்து ஒரு நாட்டு தையல் மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை எப்படி அடிக்கிறேன்னு பாருங்கள். ஒரு பின்னல் இந்த சைடும் ஒரு பின்னல் இந்த சைடும் இந்த மாதிரி மாறி மாறி அந்த சாரியோட கலருக்கு மேட்சாக இருக்கிற மாதிரி ஒரு ப்ளூ கலரில் நம்ம வாங்கி அடிக்கிறோம். உங்களுக்கு வீடியோவில் தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு கயிறு இந்த சைடும் ஒரு கயிறு இந்த சைடும் இந்த மாதிரி பின்னல் மாதிரி நம்ம அந்த ரவுண்டில் வச்சு அடிக்கலாம். இது ஃபுல்லாக உங்களுக்கு அடிச்சுட்டு நான் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த அளவுகள் வந்து ஒரே மாதிரி இருக்கணும். அதை பார்த்து கரெக்டாக மெதுவாக அந்த ரவுண்டு ஷேப் வரும்போதெல்லாம் கரெக்டாக அடிச்சுக்கோங்க. ஒரு டிசைன் ப்ளவுஸ் தைக்க தெரியாதவங்க கூட இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களாலேயும் இந்த டிசைன் ப்ளவுஸ் வந்து தைக்க முடியும். அந்தளவுக்கு வந்து நம்ம ஈஸியான முறையில் தான் ஒவ்வொரு டிசைனும் நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா நம்ம தச்ச ப்ளவுஸ்லேயே நிறைய டிசைன் ப்ளவுஸ் போடுற மாதிரி நம்ம ஒவ்வொரு வீடியோவும் நம்ம எடுத்து போட்டிருக்கோம். ஏன்னா தச்ச ப்ளவுஸில் வந்து ஈஸியான முறையில் நம்ம ஒவ்வொரு பிகினர்ஸ் ஃபுல்லாகவே வந்து நீங்கள் ஈஸியான முறையில் கற்றுக்கலாம். இப்போ நீங்கள் பெரிய டிசைன் கற்றுக்க முடியல அப்படின்னா கூட இந்த மாதிரி டிசைன்களை உங்களால் ஈஸியாக கற்றுக்க முடியும். உங்கள் ப்ளவுஸுக்கு நீங்களே கூட இந்த டிசைன் வந்து வச்சுக்கலாம். அந்தளவுக்கு வந்து ஈஸியாக தான் இருக்கும் இந்த டிசைனு. இந்த வளைவு சேஃப் வரும்போது கரெக்டாக அந்த இதை பார்த்துட்டு அந்த சேஃப் கரெக்டாக வர்ற மாதிரி பார்த்து அடிச்சுக்கோங்க. இப்போ ஃபுல்லாக அடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். இதில் வந்து நம்ம இன்னொரு டிசைன் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அதுக்கு பக்கத்துலேயே வந்து இன்னொரு லேஸ் வச்சு நம்ம அடிக்கிறோம்.
லேஸ் வச்சு அடிக்கும்போது இந்த வளைவு சேஃப்லாம் வரும்போது கரெக்டாக அந்த கையை வந்து இந்த மாதிரி ரெண்டு சைடும் வர்ற மாதிரி பிடிச்சிட்டு அந்த வளைவு சேஃப் கரெக்டாக வர்ற மாதிரி நம்ம தைச்சிக்கலாம். துணியை வந்து இழுத்து பிடிச்சிட்டு தைச்சிங்க, இல்லை லேஸை இழுத்து பிடிச்சிட்டு தைச்சிங்க அப்படின்னா அந்த சேஃப் வந்து நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்காது. இழுத்து பிடிக்காம அந்த சேஃபை வந்து நம்ம ரெண்டு கையுமே அந்த ரவுண்டு சேஃபை வந்து நம்ம கரெக்டாக அந்த கை வந்து வேலை செய்யணும். அந்த மாதிரி இந்த லேஸை வச்சு நம்ம அடிச்சுக்கலாம். அடிச்சுட்டு இதில் இன்னொரு தையல் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஃபுல்லாக நம்ம தையல் போட்டு எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. இந்த ப்ளூ கலருக்கும் இந்த ரெட் கலருக்கும் கலர் காம்பினேஷன் வந்து சூப்பராக இருக்குது. பார்க்கவே வந்து சிம்பிளாக சூப்பராக நம்ம வந்து தைச்சிட்டோம். இப்போ வந்து இதில் ஒரு டிசைன் வச்சு நம்ம அடிக்க போகிறோம். இந்த பின்னல் மாதிரி இருக்கிறதுல ஃபுல்லாகவே வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பாசி வச்சு அந்த ஒவ்வொரு கேப்லேயும் நம்ம பாசி வச்சு நம்ம தைக்க போகிறோம். இந்த ஒவ்வொரு கேப்புக்கும் நம்ம ஒரு ஒரு பாசி வச்சு அதில் வந்து தைக்க போகிறோம். கீழே இருந்து இந்த மாதிரி ஊசியால் குத்திட்டு அதில் வந்து பாசியை வந்து கோர்த்துட்டு அப்படியே கீழே கொடுத்து நம்ம தைக்க போகிறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு பாசிக்கும் ஒவ்வொரு லாக்கு நீங்கள் மாதிரி போட்டுட்டு தைங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த சேஃப் வந்து கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா அது ஒரு மாதிரி தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். இதே மாதிரி ஒவ்வொரு பாசியும் நம்ம வச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த டிசைனை ஒவ்வொரு பாசிக்கும் ஒவ்வொரு லாக் போட்டு தைச்சிருங்க. நிறைய டிசைன் ப்ளவுஸ் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஈஸியான முறையில் நீங்களும் ஒவ்வொரு டிசைனையும் ஈஸியாக கற்றுக்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு வந்து ஈஸியாக தான் இருக்கும். பிகினர்ஸ்க்காக உருவாக்கப்பட்ட சேனல் கூட சொல்லலாம். அந்தளவுக்கு நம்ம வந்து ஈஸியாக சொல்லி கொடுத்துருக்கோம். நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னாவே அது உண்மை அப்படின்றது உங்களுக்கே தெரியும். இது ஃபுல்லாக உங்களுக்கு தைச்சிட்டு நான் காமிக்கிறேன், இது எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இப்போ பாருங்கள், ஒரு சூப்பரான டிசைன் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். அதுக்கு மேட்சாக நம்ம ஒரு நாட்டு ரெடி பண்ணியிருக்கோம். சூப்பராக இருக்குது. இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த கலர் காம்பினேஷனுக்கும் அந்த டிசைனுக்கும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சிம்பிளாக சூப்பராக நம்ம ஒரு டிசைன் வந்து ரெடி பண்ணிட்டோம். தைக்க தெரியாதவங்க கூட இந்த டிசைனை வந்து ஈஸியான முறையில் தைச்சிடலாம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு ஒவ்வொரு நேரமும் நான் வீடியோ போடும்போது நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ தான் நீங்கள் ஒவ்வொரு வீடியோ பார்த்துட்டு ஈஸியாக பழகி நீங்களும் ஒரு டிசைனராக ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.